உலகெங்கும் நிறைந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசிய அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களையும் பற்றி தெளிவ விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக சிம்மராசி அன்பர்கள் இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் உங்கள் ராசினுடைய அதிபதி சூரிய பகவான் நிற்க அவருடன் புதனும் இணைந்து ப்ளஸ் சுக்கர பகவான் ஐந்தாம் வீட்டிலே இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் தனுசு ராசிக்கும் சுக்கர பகவான் மகர ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது இதில் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி பனிரெண்டாம் வீட்டில் மறைந்து பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியும் மறைந்து கெட்டு மீண்டும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்போது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் யோகம்னு சொல்லுவோம் அந்த மாதிரியான ஒரு அமைவில் தான் செவ்வாய் இருக்கார் இதில் இருக்கிறதுலையே ரொம்ப பாசிட்டிவான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசினுடைய பஞ்சமாதிபதியும் பிளஸ் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் டைரக்டா உங்க ராசிக்கு பதினொன்று அதாவது பத்தாம் வீடாகப்பட்ட அந்த குரு பகவான் பத்தாம் வீட்டில் நின்று அந்த பத்தாம் இருந்து அவருடைய டைரக்டா குரு பார்வை விளக்கூடிய இடம் சூரிய பகவானை ஏழாம் பார்வையை நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்கிறார் அப்போ உங்க ராசிநாதன் அங்க நின்று அவர் மீண்டும் அவர் நூற்றி எண்பது டிகிரியில் குரு பகவானை பார்க்கிறார் அப்ப இரு கிரகங்கள் சூரியன் பிளஸ் குரு இருவரும் நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய அமைவு தான் நாம் சிவராஜ் யோக அமைப்பை உண்டாகக்கூடிய அருமையான அமைவு இந்த அமைவு உங்களுக்கு அமைகிறது பெரிய விஷயம் அது ஒரு நாலு ப்ளஸ் பத்து ரெண்டுமே கனெக்ட் ஆகுது அப்போது நாலாம் வீடுன்றது என்ன அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடம் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க ஜவுளித்துறை துறை சார்ந்த ரீதியில் தொழில் செய்கிறவங்க அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வந்து இரும்பு இயந்திரம் கனரக வாகனங்களும் வாகனங்களுக்குரிய ஸ்பேர்ஃபாட்ஸ் ஆட்டோமொபைல்ஸ் சார்ந்த துறையில் இருந்தாலும் அதையும் தாண்டி கார்ப்பரேட் கம்பெனி எப்படின்னா நீங்கள் இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுக்கறது பிளஸ் ஏற்றுமதி இறக்குமதி ஏன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் நிற்கிறார் இல்லையா கேது ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அப்போ இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை டைரக்டா குரு பஞ்சம பார்வையை பார்க்குறார் அப்போது தொலைதூர வேலைகள் தொலை தூர ஏற்றுமதி இறக்குமதி வெளிநாடு கடந்து போய் செய்யக்கூடிய வேலைகள் ஏன்னா பன பன்னிரெண்டாம் வீட்டில் தானே உங்களுக்கு செவ்வாயும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் நாலாம் வீட்டிற்கு அதிபதியும் நிற்கிறாங்க அப்போது இந்த அமைவுகள் பார்த்தீங்கன்னா தொலை தொடர்பு எப்படின்னா வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் உண்டாகும் இந்த காலகட்டங்களில் வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடிய வரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சில சிரமங்களை சந்திச்சிட்டேன் சனி வக்கரத்தால் எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ கிடைக்க போகுது உங்களுக்கு பெரிய லெவலில் டர்னிங் கிடைக்க போகுது அதுலேயும் இந்த சிவராஜ் யோகா அமைப்பு இந்த நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால நான் சொன்னேன் கனரக வாகனங்களும் சரி டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களும் சரி அதே நேரத்தில் டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி நிறைய அடி லாஸ் பிரச்சனை வாழ்க்கையிலேயே இந்த நிலமை எதிர்க்க கூட வரக்கூடாதுங்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நேரம் சாதிக்கக்கூடிய நேரம் சம்பாதிக்கக்கூடிய நேரம் உங்களுடைய திடீர் கடன் சுமைகளை எல்லாத்தையும் ரொம்ப நாளாக கட்டிக்கிட்டே இருக்கிறேங்க ரொம்ப கட்ட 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 மாட்டேங்குது அதிகம்தான் ஆகிட்டு இருக்கு ஒரு தீர்வே இல்லாமல் இருக்குது ஒரு விடிவு காலமே இல்லாமல் இருக்குது எப்போதான் ஒரு நிமோ விமோசனம் கிடைக்கும்னு எனக்கு தெரியலன்னு நினச்சிங்கன்னா இந்த தருணங்களில் அதை சார்ந்த அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு கிடைக்கப் போகுது மூவ் பண்ணுங்க ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்குது ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு உண்டாக போகுது தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி உண்டாக்கிடும் ஏன்னா இந்த நான்காம் வீடும் ப்ளஸ் பத்தாம் வீடும் ஆகக்கூடிய அருமையான அமைவு இந்த அமைவெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாக போகுது மாபெரும் வளர்ச்சி உண்டாக்க போகிறீங்க ரொம்ப நாளாக தொழிலில் சில பிரச்சனைகளும் வராத பணம் வராதா அப்படின்னு நினைச்சா பணம் எல்லாமே வந்துடும் அப்பேர்ப்பட்ட ஒரு நேரம் நீங்கள் ரொம்ப நாளாக லோன் கேட்டுகிட்டு இருக்கிறேன் கடன் கேட்டுகிட்டு இருக்கிறேன் இந்த இடத்துல இருந்து இந்த பணம் வந்தால் பரவாயில்லையே நினைச்சிங்கன்னா அந்த பணம் வந்துடும் குறிப்பாக இந்த சொத்தை வித்தா என் பிரச்சனை தீரும்னு நினச்சி ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு தான் அந்த ப்ராப்பர்ட்டீஸ் அந்த டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை அதை சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிளாரிட்டிக்கு வந்துடும் இது ஒரு அந்த அளவுக்கு ஒரு நல்ல அருமையான அமைவு குறிப்பாக அந்த நாலாம் பாவம்ன்றது அம்மாவுடைய வீடு பத்தாம் பாவம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த இடம் நான் சொன்னேன் அந்த நாலாம் பாவத்தில் தாய் வழி தாய் வழி சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து சேரும் தாய் வழி உறவு முறைகளில் ஏதாவது பாதிப்புகளோடு நிற்கக்கூடியவங்களுக்கு அந்த பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையோ இல்லை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை துணையோ தாய் வழி உறவு ரீதியில் முயற்சி எடுக்கலாம்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த நேரத்தில் அதற்குண்டான மூமெண்ட்டை உண்டாக்கலாம் அதே நேரத்தில் இந்த சூரிய பகவான் அந்த இடத்துல நின்று குரு பார்வையோடு இருக்கிறதுனால சூரியன் தந்தை காரகன் அப்போது சிலர் குடும்பத்தில் அப்பா அம்மாவுடைய பிரிவுகளும் அப்பா அம்மா ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்கிறாங்க இல்லை அப்பா அம்மாவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை இல்லை அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள் இப்படி சில குழப்பங்கள் இருந்துரும் அந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் இதில் குறிப்பாக குரு குரு வந்து புத்திரகாரகன் காரகன் அப்போ புத்திரபாகியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும் அதற்குரிய மேன்மைகள் உண்டாயிடும் இதில் வண்டி வாகனங்கள் நான் கார் வாங்கணும் வண்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரம் ஒரு சரியான ஒரு நேரம் தான் தாராளமாக வாங்கலாம் பட் வாங்கினாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வாங்கணும் ஏன்னா வண்டி வாகனங்கள் விஷயங்களில் சிம்மராசி என்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா இது ரொம்ப முக்கியமான தருணம் குறிப்பாக நான் சொன்ன இந்த பலன்கள் வந்து ஒவ்வொரு வயதுக்கு தகுந்தவாறு அவங்களுடைய கடமைகளை தான் அமையும் இப்போது பத்து வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா கல்வி ரீதியில் இந்த நேரத்தில் இது ஒர்க் அவுட் ஆகும் அப்போ கல்வி ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இத்தனை நாளாக இருந்ததை விட இதுக்கு மேலே ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய தருணமாக இருக்கும் அதே பத்துக்கு மேலே ஒரு முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்குடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் அந்த திருமண முயற்சிகள் உங்களுக்கு உடனடியாக சக்ஸஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் அதே போல முப்பதுக்கு மேலே நாற்பதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் சம்பாரிச்சி குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைநிறைகளை சரி செய்து மூன்றாவது நபர்களால குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாத்தையும் ரிலீவ் பண்ணி உங்களுக்கு வளர்ச்சி நின்றது காட்டக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் ஏன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாபெரும் கிரகம் பயிற்சிகள் பெரிய லெவல் இருக்கு நிறைய கிரக பயிற்சிகள் ஆகுது இந்த குரு பகவானே அப்பதான் வக்ர நிபர்த்தி ஆகிறார் அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் அப்ப அதற்குரிய மேன்மைகள் எந்த அளவுக்கு இருக்கும்ன்றத அதற்குரிய ஒரு பேஸாக தான் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது ஏன்னா அதற்குரிய வெயிட் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது அது ஒரு பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிம்மதி சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைவுகளும் இந்த இடத்துல உருவாக்குது அதனால் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க ரொம்ப போல்டாக இறங்கி செயல்பட்டிங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி அடைவீங்க ஏன்னா இங்கே குறிப்பாக சொல்லணுன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு குரு ப்ளஸ் சூரியன் இந்த அமைப்பு வந்து உத்தியோக கம்பல்சரி ப்ரமோஷன் கொடுத்துரும் அதுலேயும் பிரச்சனை உங்களுக்கு வந்து ஏற்கனவே வேலையில் சில பிரச்சனைகள் ஆகிடுச்சு அது கேஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அது சரியாயிடும் நூறு சதவீதம் சரியாயிடும் உண்மையிலேயே சொல்கிறேன் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் குடும்பத்தில் திடீர் திடீர்னு ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க நல்லா இருந்திருப்பீங்க திடீர்னு உடம்பு பிரச்சனை அதனால் மருத்துவ செலவு இன்னும் நல்ல நார்மலாக முடியலன்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சுருக்கேன் இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் அதுலேயும் உங்களுக்கு சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியை ஐந்தாம் வீட்டில் நிற்கிறார் நான்காம் ஆதான் அப்போது அந்த மூன்றாம் வீடுன்றது ஒருத்தருடைய உபஜயஸ்தானம் அது வந்து வெற்றிக்குரிய ஒரு இடம் வெற்றிக்கு சம்மந்தப்பட்ட இடம் முயற்சிக்கு சம்மந்தப்பட்ட இடம் இது அப்போது நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி அடைய போகிறீங்க சக்ஸஸ் அடைய போகிறீங்க அதுலேயும் ரொம்ப நாளாக கடன் சார்ந்து உங்களுடைய மற்றவங்கக்கிட்ட இங்கே உங்களுடைய மதிப்பு மரியாதை குறைஞ்சிருமோன்ற அளவுக்கெல்லாம் ஒரு சில பதட்டங்களை சந்திச்சிருப்பீங்க இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் வீடு ஆகப்பட்ட கடகத்தில் செவ்வாய் நிற்கிறார் அப்போது வெளிநாடு சார்ந்த முயற்சிகளுக்கு இப்போ மூவ் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் கிடைக்கும் அதுலேயும் ஆன்லைன் சார்ந்த ரீதியில் கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்தித்தவங்க இருப்பீங்க அதுலேயும் ரியல் எஸ்டேட்டு மட்டும் அல்லாமல் பங்கு சந்தை சார்ந்த ரீதியில் எல்லாத்துலேயுமே சில பாதிப்புகளை சந்திச்சிட்டிங்க இந்த பாதிப்புகளில் மீண்டும் ஒரு நல்ல ரிசல்ட் ஒரு அதிர்ஷ்டங்களில் அடையக்கூடிய அளவுக்கு இந்த சிவராஜ் யோக அமைப்பு உங்களுக்கு உண்டாக்கப் போகுது நல்ல வளர்ச்சி உண்டாக்கப் போகுது அப்போது பண்ணுங்க திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாயிடும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாயிடும் நூறு சதவீதம் இது ஒரு சக்சஸ் ஒரு காலமாக இது இருக்கும் மேற்கொண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தில் குறிப்ப பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலருக்கு கடந்த காலகட்டங்களிலேயே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்துருக்கும் அந்த வயிறு மட்டும் இல்லாமல் சிலருக்கு அது வந்து அறுவை சிகிச்சை வரைக்குமே போயிருக்கும் சிலருக்கு ஹார்ட் சர்ஜரி வரைக்குமே ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரைக்கும் அது கேஸ்ட்ரபுளாக கூட சிலருக்கு நிற்கும் இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க இதை சார்ந்த இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது குறிப்பாக பத்தாம் பாவம் உங்களுக்கு வந்து பலம் பெற்றிருக்கு குரு பகவானால நூறு சதவீதம் நல்ல இலக்குகள் அடைய மீண்டும் சொல்கிறேன் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உண்மையிலேயே சுமை தாங்கிகள் இன்றைக்கு இன்னைக்கு வரைக்கும் உங்கள் முயற்சியால் யாருடைய பலமும் இன்றி சுய பலத்தோடு இறங்கி செயல்படுவீங்க சிம்ம ராசி அன்பர்கள் பெண்கள் சொல்ல வேண்டியதே இல்லை வாழ்க்கையில் தனது முயற்சியால் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது தன்னுடைய விடாமுயற்சியால் வேறு யாராக இருந்தாலும் என்றைக்கோ டிராப் ஆகிட்டு இருப்பாங்க பட் இன்னைக்கு எதிர்நீச்சல் போட்டு உங்களுக்குண்டு ஒரு மதிப்பு மரியாதையை அந்தஸ்தை கௌரவத்தை உருவாக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்து இன்னைக்கு சாதிக்கக்கூடிய இலக்கை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக கூடிய விரைவில் நல்ல ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க உங்களுடைய நற்குணமும் நல்ல பண்பும் உங்கள் வாழ்க்கையை இன்னும் மேன்மைகளை உண்டாக்கிடும் சில நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்திருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் அது எல்லாத்தையும் உடைச்சி சுக்குநூறாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது மூவ் பண்ணுங்க ஏன்னா இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகம் இருக்கும் அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னம்ன்றது ஒன்று இருக்குது இப்போ உங்களுடைய ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசின்னு வைங்க அதே உங்களுடைய லக்னம் வந்து கன்னி லக்னமாக இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒத்தரவாக மிச்சம் வைக்க முடியாது எல்லாமே நஷ்டங்கள் என்னென்னே தெரியலையேன்னு சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க இதுவே உங்களுடைய லக்னம் ஒருவேளை உங்களுடைய லக்னம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன லக்னமாக இருந்து நீங்கள் சிம்மராசியாக இருந்தால் பெற்ற பிள்ளைகளால் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் சிலருக்கு பிள்ளைகளையே இழக்கக்கூடிய நிலைமைகள் இப்படி எல்லாமே பிரச்சனைகள் கொடுக்கும் அப்போது ஒரு லக்னத்தை பொறுத்து இங்கே எல்லாமே மாறுது இன்னைக்கு உங்களுடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷப லக்னம்னு வச்சுக்கிங்களே உங்களோட பிறந்தவங்களாலேயே நீங்கள் பிரச்சனைகள் அடையக்கூடிய நிலைமை நம்பிக்கை துரோகங்கள் அடையக்கூடிய ஒரு நிலைமை ஒருவேளை உங்களுடைய லக்னம் இந்த கடை உங்களுடைய ராசி வந்து சிம்ம ராசியவே இருந்து உங்களுடைய லக்னம் மகர் லக்னமாக இருந்துட்டா நூறு சதவீதம் நண்பர்களால் சில மோசடிகள் பழக்க வழக்க ரீதியில் நம்பி அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு ஏமாற்றம் அடைச்சி வெளியில் வரக்கூடிய நிலம உண்டாயிடும் கணவன் மனைவிக்குள்ளே கடைசி வரைக்கும் ஒரு மின் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாகி இன்னைக்கு வரைக்கும் நிம்மதி சந்தோஷமே இல்லை வாழ்க்கையில் எதை நோக்கி பயணம் பண்ணனே தெரியாத அளவுக்கு பாதிப்பில் சந்திக்கக்கூடிய நிலைமை உருவாக்கிடும் எப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து ஒரு ஸ்தானத்திற்கு அதிபதி அது இருக்கக்கூடிய இடத்த கொண்டு அதனுடைய பலன்களே மாறிவிடும் அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க அது பெரிய லெவலில் டேர்னிங்கை கொடுக்கும் அதுலேயும் சர்வஸ்ட்ராவர்கள் பரல்கள் எல்லாருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க ஆக சிம்மராசி என்பர்களின் வாழ்க்கையை வளமாக அமைந்திடேன் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்